ஹாய் வீவர்ஸ், இசக்கியோட வளகாப்பில் ஆரம்பிச்ச பிரச்சனை இன்னும் முடியலைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சாமியார் சொன்னதை வந்து இப்போ வரையுமே வந்து சண்முகம் வந்து யார்கிட்டையும் சொல்ல. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இசக்கி நிலைமை வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி
ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே அழுது அழுது வந்து ரொம்பவே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும். முத்துப்பாண்டி ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் விடுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இசக்கிக்கு வந்து அவங்க அப்பா காணாமல் போனது எல்லாமே வந்து சொல்லிடுவாங்க. இசக்கிக்கு வந்து அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லும்போது நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்ல போறாரு. பாக்கியத்துக்கு வந்து இந்த உண்மை வந்து தெரியாமையே இருக்க போகுது. ஆனால் வந்து இது வரக்கூடிய எபிசோடில் வந்து சவுந்தரபாண்டியை வந்து கண்டிப்பாக வந்து இவன் வளகாப்புக்கு வராதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அப்படி வளகாப்புக்கு வந்து இவன் வராதுக்கு வந்து ஏதாவது ஒரு காரணத்தை வந்து ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் போதும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து இந்த வீட்டில் சண்டை ஏற்படுத்திடலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அண்ணனும் தங்கச்சி வந்து நிரந்தரமாக பிரிச்சாகணும், அண்ணனையும் தங்கச்சி நிரந்தரமாக பிரிச்சா இந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஏதாவது ஆக்க முடியும்னு சொல்லி வந்து சவுந்தரபாண்டியை வந்து திட்டம் போட்டிருப்பாங்க. சவுந்தரபாண்டியனும் சவுந்தரபாண்டியனோட அக்கா வந்து ரொம்பவே பழைய திட்டம் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வைஜெயந்தியோட சவுந்தரபாண்டியை வந்து நாட்டம் போட போறாரு. அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி வந்து இந்த ஊரில் வந்து இவங்களுக்கு யார் எதிரின்னு பார்க்கும்போது இந்த தர்மகர்த்தாவாக இருந்தாலும் அந்த இதில் வந்து தர்மகர்த்தாவாக இருந்தவர் தான் வந்து இப்போ வந்து சமுத்திரபாண்டியம்மா, அதாவது பரணியோட அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க குரு. அப்படின்னு சொல்லும்போது வந்து இதுதான் நம்மளுக்கு நல்ல வாய்ப்பு, அவர் ஏற்கனவே வந்து இந்த குடும்பத்தை பழி வாங்கன்னு இருப்பாரு, கண்டிப்பாக வந்து நம்ம கூட சேர்ந்தா வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வைஜெயந்தி வந்து ரெண்டு பேரும் கூட்டு வைக்க போகிறாங்க. கூட்டு வச்சதுக்கப்புறம் இந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தராக பழி வாங்க போகிறாரு. இதை பார்த்தா சவுந்தரபாண்டிய ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷப்பட போறாரு. நம்மளுக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டாங்க, கண்டிப்பாக வந்து இதை வச்சு அந்த வெறும் பையனோட குடும்பத்தை அழிச்சு ஆகணும்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் மகளை வந்து கண்டிப்பாக வந்து சவுந்தரபாண்டியன் வந்து பிரித்து கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணியிருப்பார். அதே ஏற்ப தான் வந்து தற்போது வந்து ஒவ்வொரு சீனாக நடைபெறும். ஆனால் வந்து பரணி வந்து எவ்வளவு தான் சண்டை போட்டாலும் சண்முகத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து சண்முகத்தை விட்டு ஒரு பக்கம் போக மாட்டாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இசக்கியோட கருதான். இப்போ வந்து அந்த வீட்டுக்கு வந்து வாரிசு வரவே கூடாது, அதாவது நம்ம வீட்டுக்கு வந்து வாரிசு வரக்கூடாது, இவளோட கரு வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, நம்மளோட குழந்தை வந்து வரவே கூடாது அந்த குழந்தை அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் வந்து முடிவு பண்ணியிருப்பார். அதுக்காக வந்து வைஜெயந்திகிட்ட சொல்லும்போது வைஜெயந்தி ஃபஸ்ட்டு நல்ல பிளானு, கண்டிப்பாக இந்த குழந்தை எப்படி அழிச்சாகணும், இவ்வளோ நாள் எப்படி விட்டு வச்சிங்க, வந்து முன்னாடியே வந்து கலைக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன் மேடம், ஆனால் இப்போ வரை எதுவுமே ஆகலைன்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் சொல்ல போகிறாரு. கண்டிப்பாக வந்து வைஜெயந்தி அடுத்த திட்டம் கொடுக்க போகிறாங்க. அடுத்த திட்டத்தில் வந்து இசைக்கு வந்து ஏதாவது வந்து இசைக்கு வந்து உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்பட போகுது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து பாக்கியத்துக்கு வந்து
கூடிய சீக்கிரமே வந்து பாக்கிய உயிருக்கு வந்து ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி டாக்டர் வந்து திருப்பி சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி மட்டும் இல்லாமல் பரணியும் ரொம்பவே சாக்காகி நிற்க போகிறாங்க. பரணி ஒரு பக்கம் வந்து நான் அம்மாவை பார்த்துக்காக அம்மா கூடயே இருக்கேன்னு சொல்ல போகிறாங்க. அப்போ தான் வந்து சண்முகத்துக்கும் பரணிக்கும் இடையில வந்து ரொம்ப பெரிய விரிசலை ஏற்படுத்த போகிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி மட்டும் இல்லை, அது வைஜெயந்தியோட திட்டத்தினால வந்து சண்முகத்துக்கும் வந்து பரணிக்கு இடையில வந்து மிகப்பெரிய திட்டத்தை போட்டு வந்து ரெண்டு பேரையும் பிரிக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது இன்னும் வரக்கூடிய எபிசோடில். அது மட்டும் இல்லாமல் ரத்னாவோட வாழ்க்கை ஒரு பக்கம் இருந்தாலும் அறிவழகனுக்கும் ரத்னாவுக்கும் திருமணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சண்முகமும் பரணி முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கல்யாணம் வந்து நடக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி அப்டேட் பிடித்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.